ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் பிரியாணி சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் எண்ணெயும் ஒரு நெய்யும் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனையும் இது கூட நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையும் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டு வதக்கிட்டு சிக்கனை போட்டு பெரட்டிக்கலாம். சிக்கன் கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கனால ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக வைங்க. நல்லா பெரட்டி வேக வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணிக்கு அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதித்ததும் நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். நம்ம பாஸ்மதி அரிசி தான் இன்றைக்கி சேர்த்திருக்கோம். அரிசி சேர்த்துட்டு உப்பு பார்த்துட்டு இந்த மாதிரி தட்டு போட்டு அதுக்கு மேலே வெயிட் வச்சுக்கலாம். விசில் விடனாலும் விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறிட்டு திரும்பி அதே மாதிரி மூடி போட்டு வெயிட் வச்சுக்கலாம். தண்ணியெலாம் நல்லா சுண்டிடும். பாருங்கள், தண்ணி நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதே மாதிரி தட்டு போட்டு வெயிட் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சா நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும். அரிசி நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், தண்ணி ட்ரை ஆகி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு சீக்கிரமாக ஒரு பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.